இறைவன் நம்மளை இவ்வளவு அழகா பாதுகாப்பாக தாயினுடைய கருவறையிலே வைத்து நம்மை வெளியே கொண்டு வரும் பொழுது மனிதன் எப்படி இருக்கிறான்? அப்ப மனிதனுடைய மனநிலை என்னன்னு இறைவன் சொல்றாரு. மனிதனே, உன்னை சங்கை மிக்க உன்னுடைய இறைவனிடமிருந்து எது தடுத்தது? எது உன்னை ஏமாற்றியது? அவன்தான் உன்னை படைத்தான், உன்னை செவ்வையாக ஆக்கினான், உன்னை முழுமைப்படுத்தினான். எந்த வடிவத்தில் உன்னை படைக்க வேண்டும் என்று விரும்பினானோ அந்த வடிவத்திலே அவன் படைத்திருக்கின்றான். அதுக்கடுத்து தாயினுடைய கருவறையிலிருந்து வெளியேறக்கூடிய வழியையும் இறைவன் இலகுவாக ஆக்கினான். சும்மா சபீல எஸ்ஸரா, அவன் வெளியேறக்கூடிய வழியை இலகுவாக ஆக்கினான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா இறைவன் சொல்றான், உங்களுடைய தாயின் வயிறுகளிலிருந்து அல்லாஹ் இறைவன் தான் உங்களை வெளியேற்றுகின்றான், உங்களுக்கே அது தெரியாது. அப்போ ஒரு குழந்தை தாயினுடைய கருவறையிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த வழி வந்து ஒரு அற்புதமானது. காரணம் என்னன்னு சொன்னா, வெளியே வர்றதுக்கு இறைவன் இரண்டு வழிகளை வச்சிருக்கலாம். ஒண்ணு வந்து பின் வழியாகவும் வர வைக்கலாம், முன் வழியாகவும் வர வைக்கலாம். ஆனா பின் வழியா என்னன்னு சொன்னா நம்முடைய தசைகள் வந்து சுருங்கக்கூடியது. அப்போ குழந்தை வெளியே வரும் பொழுது தசை சுருங்கி கழுத்து நெரிசிருச்சுன்னா, அதனால இறைவன் முன் வழியாக குழந்தையை வெளியேற்றினான். அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த குழந்தை ஒரு சிறிய அணு, கண்ணுக்கு கூட புலப்படாத அணு, அது ஒரு மிக சிறந்த வடிவிலே தாயினுடைய கருவறையிலிருந்து வெளியேறும். அப்ப இறைவன் சொல்றான், லக்கத ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதனை நாம் மிக அழகான வடிவிலே படைத்திருக்கின்றோம். நம்ம தாயினுடைய கருவறை வெளியே வந்துடுறோம். வந்த பிறகு நம்முடைய நிலை என்ன அப்படின்னு சொன்னா இறைவன் சொல்றான், ஆரம்பத்தில் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் சொன்னா, உங்களை பலகீனத்தில் படைத்தான், பிறகு உங்களுக்கு அவன் சக்தியை உருவாக்கினான், உங்களுக்கு பலத்தை கொடுத்தான், வாலிப வயது அடையிறோம். அதற்கடுத்து உங்களுக்கு முதுமையை அவன் கொடுக்கின்றான், பலகீனத்தையும் உங்களுக்கு வழங்குகின்றான். அப்ப இறைவன் நம்மளை படைச்சாருன்னா நம்முடைய படைப்பின் நோக்கம் என்ன, எதற்காக நம்மளை படைச்சிருக்காரு? அப்ப இறைவன் சொல்றாரு, அல்லது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்தல் யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் செயலால் மிக்க அழகானவர் யார் என்பதை சோதிப்பதற்காகவே அவன் உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் படைத்திருக்கின்றான். அடுத்து இறைவன் வந்து நம்மள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறான். என்ன சொல்றாரு சொன்னா, அயஹ்சபுல் இன்சானு அன் யுத்ரக சுதா, மனிதன் வெறுமனே அப்படியே விட்டுவிடப்படுவான் என்று எண்ணிக்கொள்கிறானா? யாரும் அவன் மீது சக்தி பெற மாட்டார்கள் என்று அவன் நினைச்சிட்டு இருக்கிறானா? யாருமே அவனை பாக்குறது இல்லை. இன்னைக்கு நிறைய தப்புன்றதுக்கு நீங்க எவ்வளவு மோட்டிவேஷன் கிளாஸ் இருக்கிறீங்க, ஸ்கூலுக்கு சொல்றீங்க, இன்னைக்கு அது போதைக்கு எதிராக நம்ம வந்து இன்ஸ்பயர் இருக்கிறோம். அப்ப அங்க என்னன்னா நம்மளை யாரு கண்காணிக்கிறா, நம்ம ஒதுக்குப்புறமா இருக்கிறோம். அப்ப மனுஷன் இப்படிதான் நினைக்கிறான். அப்ப இறைவன் சொல்றான், யாருமே அவனை பார்க்கவில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் அகிலங்களின் இறைவனை பற்றி உங்களுடைய எண்ணம் தான் என்ன? அகிலத்தை எல்லாம் படைச்ச இறைவன், அதுல உன்னுடைய படைப்புன்றது ஒரு இம்மி அளவு கூட இல்லை. அப்ப அந்த கடவுளை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிறன்றதை இறைவன் நம்மள்ட்ட கேட்கணும்.